திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று நாற்பது, அதிகாரம் புகழ். ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ராபர்ட் கிளைவ் தனது பதினேழாவது வயதில் சாதாரண கிளர்க் வேலைக்காக இங்கிலாந்திலிருந்து இந்தியாவுக்கு வந்தார். கிழக்கிந்திய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்த சில மாதங்களிலேயே உயர் அதிகாரிகளின் பலவீனங்களை அடையாளம் கண்டு குறுக்கு வழியில் தனது பதவியை உயர்த்தி கொள்ளத் தொடங்கினார். முப்பது வயதுக்குள் பெரிய பதவிகளை வகித்தார். வங்காளம் மற்றும் பீகாரில் உள்ளூர் வரி வசூல் செய்யும் முழு உரிமையை பெற்று மக்களை கசக்கி பிழிந்து பெரும் பணம் குவித்தார். ஆயிரத்தி எழுநூற்று அறுபதாம் ஆண்டு லட்சக்கணக்கில் பணத்தை எடுத்துக்கொண்டு இங்கிலாந்து திரும்பினார். அந்த பணத்தில் அவரது தந்தையின் கடன்களை அடைத்து சகோதரிகளுக்கு ஆடம்பரமாக திருமணம் நடத்தி வைத்தார். பெரிய பண்ணை வீடுகளை வாங்கி இங்கிலாந்தில் பெரும் பணக்காரர்களில் ஒருவர் என்ற நிலையை அடைந்தார். இங்கிலாந்து அரசியலில் செல்வாக்கு பெறுவதற்காக பெரும் பணத்தை செலவழித்து பாராளுமன்ற உறுப்பினரும் ஆனார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் ராபர்ட் கிளைவ் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இந்தியாவில் மிகப்பெரிய கொள்ளை நடத்தினார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அது குறித்து காரசாரமாக விவாதிக்கப்பட்டது. கிழக்கிந்திய கம்பெனி ராபர்ட் கிளைவை தேசத்துரோகி என்று குற்றம் சாட்டியது. அதன் பின்னர் ஒரு வழியாக குற்றச்சாட்டிலிருந்து விடுபட்டாலும் மனச்சாட்சியிடமிருந்து அவரால் விடுபட முடியவில்லை. அவரது உடல்நலம் நலிவடைய தொடங்கியது. இரத்த கொதிப்பாலும் தூக்கமின்மையாலும் பெரும் அவதிப்பட்டார். பித்தப்பை கோளாறு ஒருபுறம் வருத்தியது. மரணத்தோடு போராடி கொண்டிருந்த கிளைவ் ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி நான்காம் ஆண்டு தனது நாற்பத்தி ஒன்பதாம் வயதில் தனது கழுத்தை தானே அறுத்து கொண்டு இரத்தம் சொட்ட சொட்ட தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார். தற்கொலை செய்து கொண்ட காரணத்தால் தேவாலயத்தில் அவரது உடலுக்கு இறுதி சடங்குகள் கூட நடத்தப்படவில்லை. தற்கொலையை தேவாலயம் ஏற்றுக்கொள்ளாது என்பதால் அவரது கல்லறையில் பொறிக்கப்படுகின்ற கல் கூட அனுமதிக்கப்படவில்லை. அடையாளமற்ற ஒரு புதைமேடாகவே அவர் மண்ணில் புதையுண்டு போனார். இவ்வுலகில் பழியில்லாமல் புகழுடன் வாழ்பவரே உயிர் வாழ்பவராக மதிக்கப்படுவார். பழியோடு வாழ்பவர் இறந்தவருக்கு சமமாகவே கருதப்படுவார் என்பதை வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பழியுடன் வாழ்தல் இறப்பு, புகழுடன் வாழ்தலே சிறப்பு.